கடலில்தான் கலக்கப் போகிறோம் என்று தெரிந்தாலும் நதி தன் பயணத்தை நிறுத்துவதில்லை. நதியாக இருக்கும் வரை குடிநீர், கடலாக மாறிய பின் மழை நீர். நீ நதி போல ஓடிக்கொண்டே இரு. நிம்மதியை இழப்பதும் தனிமையில்தான். சில நேரங்களில் நிம்மதி கிடைப்பதும் தனிமையில்தான். தன்னம்பிக்கை. தூற்றுவோர் துணை நிற்க போவதில்லை, வாழ்த்துவோர் வழி சொல்ல போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். யாரிடமும் எப்பொழுதும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் எப்பொழுதும் அதிக வலியை கொடுக்கும். எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொண்டு ஏமாற்றத்துடன் வாழ்வதை விட யதார்த்தத்தை புரிந்து கொண்டு எளிமையாக வாழ்வதே நிம்மதியை தரும். ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடனாளி. உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி. சாப்பிட்றியா என்பது உறவுகள், சாப்பிட்டியா என்பது மனைவி, சாப்பிடு என்பது தாய். எதுவும் பேசாமல் பேச விடாமல் அள்ளி வாயில் திணிப்பது அதுதான் நட்பு. நன்றாக கவனித்துப்பார், நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவன் தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்து இருப்பான். நம்மளை மதிக்காத எவனையும் நாம் மதிக்கக்கூடாது, அது எவனாயிருந்தாலும் சரி. பிறரை அதிகமாக நேசிப்பவன் மட்டுமே அதிகம் காயப்படுகிறான். வெளிச்சத்திலிருந்து இருட்டுக்கு வந்தால் கண் தெரிவதில்லை, இருட்டிலேயே வந்தால் கண் நன்றாக தெரிகிறது. துன்பத்திலே வாழ்பவனுக்கு தான் அறிவு பல வகையில் வேலை செய்கிறது. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். நண்பர்கள் தவறு செய்தால் மன்னித்து விடாதே, மறந்துவிடு. ஏனெனில் அவர்கள் உன் உறவுகள் அல்ல, உணர்வுகள். மனதை பொத்தல் குடிசையாக வைத்திராமல் எந்த புயலையும் தாங்கும் இரும்பு கோட்டையாக வைத்திரு. மதிக்கும் இடத்தில் மண்டியிட கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. தடுமாறும் போதும் சரி, தவறி விழும்போதும் கூச்சல் போடாம இருங்க. ஏன்னா அதை பார்த்து சிரிக்க ஒரு கூட்டமே காத்திருக்கு. இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள.
எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தவறானவை அல்ல. ஆனால் யாரை நம்ப வேண்டும், யாரிடம் எதை எதிர்பார்க்க வேண்டும் என்பதை நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு வறுமை தெரியாமல் வளர்ப்பது தவறில்லை. ஆனால் நமது உழைப்பு தெரியாமல் வளர்ப்பதே தவறு. அடுத்தவர்களின் உணர்வுகளை மதிக்க கற்றுக்கொண்டாலே போதும், பிறரை குறை கூறும் பழக்கம் தானாக நின்றுவிடும்.